My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் மகா கருணையே சிறந்த தர்மம், Karuna is the greatest dharma அப்படின்ற விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். My dear masters, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போது இந்த காலகட்டத்தில் இந்த சமூகம் வந்து ஒரு நல்ல டெவலப்டு சிவிலைஸ்டு சொசைட்டி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சிவிலைஸ்டு சொசைட்டி அப்படின்னா என்ன? இந்த காரு, பங்களா, laptop, mobile phone, C N C machine, இதுதாவா சிவிலைஸ்டு அப்படின்னா? சிவிலைஸ்டுன்னா இது கிடையாது my dear masters. நம்ம மைண்டில் சேஞ்ச் வந்து ஒரு உயர்ந்த திங்கிங் கேப்பபிலிட்டிஸ் வந்து நமக்காக நாம் வாழ்வதற்கு மட்டுமே கிடையாது, நாலு பேருக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திங்கிங் அப்படின்றது இருக்கும் பாருங்கள், அதுதான் உண்மையான சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லி என்னுடைய அபிப்பிராயம் my dear masters. இந்த சிவிலைஸ்டு சொசைட்டியில் எல்லாரும் என்ன செய்கிறாரு? அஃப்கோர்ஸ் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் பத்து நாள் செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாமே ஒரு நாளில் பத்து பேருடைய வேலை ஒத்தரே பண்ணி ஒரு ஒன் ஹவரில் பண்ணி முடிக்கிறார். அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட், டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் அப்படின்றது பார்த்துட்டு இருக்கிறோம் நாம் எல்லாருமே. ஆனால் மனிதன் மற்றும் பண்டிகைகள் என்ற பேரில், மூட நம்பிக்கைகள் என்ற பேரில் இந்த உலகத்தில் இருக்கிற பசுக்கள், மாடுகள், ஆட்கள், கோழி மற்றும் இன்னும் நிறைய வகையான உயிரினங்கள், ஒட்டகங்கள், இந்த அனிமல் பீயிங்ஸ் எல்லாருமே கொன்று சாப்பிட்றாங்க. இந்த விஷயத்தில் மனித குலம் மற்றும் சிவிலைஸ்டு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது my dear masters. ஒரு மதி மனிதனாக பிறவி எடுக்கும்போது நமக்கு ஒரு உயர்ந்த தர்மம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது என்ன தர்மம் அப்படின்னா கருணா தர்மம், அகிம்சா தர்மம் என்பது கடைப்பிடித்து நம்ம கூட இருக்கிற உயிரினங்கள், அதாவது கோ லிவிங் அனிமல்ஸ், இவங்களை எல்லாருமே நல்லபடியாக பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஆன்ம வளர்ச்சிக்காக நாம் உதவணும். அதை தான் சிவிலைஸ்டு அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய அபிப்பிராயம். இந்த வகையான சூழ்நிலை அனைத்தும் பார்த்துட்டு மேலே உலகத்தில் இருக்கும் புத்தர், இயேசுநாதர், கிருஷ்ணர், அல்லாஹ், மகாவீரர் இவங்க எல்லாருமே அழுகுறாங்க. எதுக்காக இந்த உலகம் எல்லாமே, இந்த பூலகம் எல்லாமே இந்த சூழ்நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க? ஒரு ஆன்ம பயணத்தில் இருக்கும்போது நிறைய உயிரினங்களாகட்டும், நிறைய ஃபிஷ் பீயிங்ஸ் ஆகட்டும், நிறைய ஹியூமன் பீயிங்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே படிப்படியாக வளர வேண்டிய ஒரு ஃபார்முலா கொடுத்திருந்தோம். ஆனால் எதுக்காக இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நாம் கடவுள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோமே, புத்தர், இயேசுநாதர், முகமது, அல்லாஹ் இவங்க எல்லாமே இவங்க எல்லாமே அங்கிருந்து அழுகுறாங்க. My dear masters, ஒரு மதம் என்ற பேரில் இந்த மனிதன் என்பவன் என்ன செய்கிறான்? மதம் என்ற பேர் சொல்லி ஒரு உயிரினங்களுக்கு கா பாதுகாப்பாக இருக்க வேண்டிய மனிதன் எல்லாருக்குமே ஹிம்சை என்பது கொடுத்து இதுதான் என்னுடைய மதம், இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எந்த மதமானாலும் சரி, ஆன்ம வளர்ச்சிக்கு தேவையானது மற்றும் அகிம்சா என்பது பிரபலம் செய்யாதோ அது மதமே கிடையாது my dear masters. அதற்காக இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு மதம் எது அப்படின்னா சைவ உணவின் மதம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும் my dear masters. எப்போ இந்த விஷயம் கடைப்பிடிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக அகிம்சையின் மூலம் ஆன்ம வளர்ச்சி என்பது கண்டிப்பாக வருது மாஸ்டர்ஸ். இந்த அகிம்சா என்பது இந்த உலகத்திற்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிய ஒரு மாபெரும் ஆன்மா பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்து பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி என்ற இயக்கத்தை ஆரம்பித்து கோட்டிக்கணக்கான மக்களுக்கு இந்த தர்மத்தை சொல்லி எல்லாருக்குமே ஒரு என்லைட்டன்மெண்ட்காக தேவையான பாதை, தியான பாதையை அறிமுகம் படுத்திருக்காங்க my dear masters. இதே விஷயம் வெறும் பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள் மட்டுமே கிடையாது, நிறைய மாஸ்டர்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு கிரைஸ்ட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? Love your neighbours as yourself, உன்னை போல் உங்கள் சுற்றி உள்ள அனைவருக்கும் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லவ் your self அப்படின்னா என்ன? இங்கே நம்ம கை, கால், நம்ம தோல் இது எல்லாமே நல்லபடியாக ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி நம்ம பார்க்குறது கிடையாது my dear masters. Love yourself அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற ஆன்ம சக்தியை, ஆன்ம சைத்தன்யத்தை எல்லாமே ஆக்டிவேட் பண்ணி அந்த சைத்தன்யத்துடன் நாலு பேருக்கு உண்மையான சேவை செலுத்துகிறோம் பாருங்கள், அதுதான் லவ் your self. நீங்கள் எப்போத்து வரைக்கும் தியானம் பண்ண மாட்டீங்களோ அப்போத்து வரைக்குமே you are not loving yourself, you are just taking care of your body without the actual being, the soul அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்காக நம்மை நாம் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும் மாஸ்டர்ஸ். அது ஆனதுக்கப்புறம் தான் செகண்ட் ஸ்டெப், நம்ம சுற்றி உள்ள அனைவருக்கும் இந்த வாழ்க்கை முறை அப்படின்றது சொல்லிக் கொடுக்கணும். ஆனந்தமான வாழ்க்கை எப்படி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க பாருங்கள், அப்போ தான் you are loving your neighbours அப்படின்னு சொல்லி அர்த்தம். இங்கே நைபர் அப்படின்னா யார்? நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு மனிதன் மட்டுமே கிடையாது my dear masters. இயேசுநாதர் கையில் இருக்கிற ஆட்டுக்குட்டி, அப்படியே ஐயப்பன் சுவாமி அவர் கூட இருக்கும் பீகாக் முயல், அப்படியே சரஸ்வதி மாதை கிட்ட இருக்கும் அன்னம் அதாவது ஸ்வான், பெருமாள் கூட இருக்கும் எலி, துர்கா மாதை கூட இருக்கும் புலி, தத்தாத்ரேய மகர்ஷி அவர் கூட இருக்கும் நாய்கள், இவங்க எல்லாருமே இந்த மனித குலத்துக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அனைத்து உயிரினங்கள் நம்ம மாதிரி நம்ம கூட இருக்கணும், நம்ம கூட ஒரு நண்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காகவே அந்த ஃபோட்டோவில் இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க my dear masters. இதுதான் நம்ம வாங்க வேண்டிய மெசேஜ். இதே போல் நம்ம சுற்றி உள்ள இந்த உயிரினங்கள், பிளான்ட் பீயிங்ஸ், ஃபிஷ் பீயிங்ஸ், இவங்க எல்லாருமே நம்முடைய நைபர்ஸ், நம்முடைய நண்பர்கள் மாதிரி நாம் பார்த்துக்கணும் my dear masters. இதுதான் நம்முடைய தர்மம். எப்போத்து வரைக்குமே நாம் இந்த அகிம்சா என்பது கடைபிடிக்க மாட்டோமோ அப்போத்து வரைக்குமே நாம் ஒரு மனிதனே கிடையாது. நாம் வந்ததே இந்த நான் வயலன்ஸ் சொல்லி ஒரு அற்புதமான ஃப்ரெண்ட்ஷிப் என்ற ஒரு ஒரு குவாலிட்டி நமக்குள்ளே உருவாக்குறதுக்கே நாம் வந்திருக்கிறோம் my dear masters. ஒரு புத்தர் ஆகட்டும், ஒரு மகாவீரர் ஆகட்டும், ஒரு கிரைஸ்ட் ஆகட்டும், நம்ம பக்கத்து வீட்டில் இருந்தாலும் கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. எதுக்காக அப்படின்னா, ஒரு புத்தரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இன்னொரு புத்தர் மூலமாக மட்டுமே சாத்தியம். இங்கே புத்தர் என்ன யார்? தியானம் பண்ணுறவங்க. ஒரு மகாவீரர் என்ன யார்? ஒரு தியானம் செய்கிறவர். ஒரு கிரைஸ்ட் என்ன யார்? கருணா தர்மத்தை கடைப்பிடித்து தியான மார்க்கத்தில் இருக்கிறவங்க தான் கிரைஸ்ட். இந்த மாதிரி நாம் இருந்தால் கண்ணுக்கு யாரெல்லாம் கடவுள் மார்களாக தெரிவாங்களோ அதே போல் கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் மாஸ்டர்ஸ் கூட நம்ம பார்க்க முடியும் மாஸ்டர்ஸ். அந்த மாதிரி இருப்பது தான் ஒரு உண்மையான வாழ்க்கை. இந்த விஷயம், இந்த பயணம், இந்த பாதைக்குள்ளே நுழைந்து இருக்கணும் அப்படின்னா கிரைஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? If thine eyes be single, thy body will be full of light அப்படின்னு சொல்லியிருக்காங்க. If thine eye is single அப்படின்னா நம்முடைய கண்ணு ஒன்றா இருந்தால், அதாவது இந்த ரெண்டு கண்களும் மூடி இந்த மூன்றாம் கண்ணு தெரிந்தால் நம்முடைய உடல் முழுவதும் ஒளியாக இருக்கும். Unless you become a child, you cannot enter the kingdom of God. ஒரு குழந்தை போல் நாம் இல்லாமல் இருந்தால் நாம் கடவுள் ராஜ்யத்திற்கு பிரவேசம் அடைய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க my dear masters. இந்த பாதைக்கு வருவதற்காக நான் நாற்பது நாள் விரதம் செய்தேன். I fasted for forty days to enter the kingdom of God. இங்கே விரதம் பண்ணியிருக்கேன் நாற்பது நாள் அப்படின்னா என்ன? எந்த உணவு சாப்பிடாம இருப்பது கிடையாது. மனதில் எந்த எண்ணங்களும் உருவாக்க உருவாக்காம இருப்பது தான் மானசீகமான ரதம். பௌதிகமான ரதம் கிடையாது, மானசீகமான ரதம். அதாவது தியானத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். யாரெல்லாம் உண்மயமாக நாற்பது நாள் தியானம் செய்வாங்களோ அவங்களுக்கு உண்மயமாக இந்த தர்மங்கள் எல்லாமே புரிந்து இந்த கடவுள் ராஜ்யத்துக்கு பிரவேசம் அடைவதற்கு தேவையான தொகுதி என்பது நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லி இந்த பாதை கூட புத்தர், கிரைஸ்டு, அல்லா, மகாவீரர், ஜொராஸ்ட்ரியன் இவங்க எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் கடைப்பிடிக்கிறதுக்கு நேரமே இல்லை. அந்த அளவுக்கு சிவிலைஸ்டு சொசைட்டியில் இருக்கிறோம் நாம. கை காலியே இல்லை. எப்போ பார்த்தாலும் மொபைல், எப்போ பார்த்தாலும் லேப்டாப், எப்போ பார்த்தாலும் வெக்கேஷன், எப்போ பார்த்தாலும் வண்டி, அந்த மாதிரி இருக்கிறோம். சில நேரம் நமக்காக நாம் தியானத்தில் அமர்ந்தால் பக்கத்தில் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க கடவுள்மார்கள் தான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வருது மாஸ்டர்ஸ். இந்த மாதிரி கடைப்பிடித்து நம்முடைய தர்மத்தை நடைமுறை இந்த உலகத்தில் நல்லபடியாக இந்த கருணா தர்மம், அகிம்சா தர்மம் என்பது சொல்லிக் கொடுத்த அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்வதுதான் உயர்ந்த தர்மம் my dear masters. இது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் என்ற இயக்கத்தை உருவாக்கினார் my dear masters. அதற்காக இந்த தர்மத்தை கடைபிடித்து தியானம் செய்து ஞானம் அடையணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் masters. Thank you very much.